என்ன பண்ணாலும் இந்த எலி தொல்லை தாங்கவே முடியலையா? நம்ம வீட்டுக்கு வெளியே வாசலில் போட்டு வச்சிருக்க செப்பல், ஷூ இது எல்லாத்தையும் கடிச்சு வைக்குதா? அப்போ இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பாடு மீதமாக இருக்கும் இல்லையா, அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு வேஸ்ட் டப்பாவில் சேர்த்துட்டு ஸ்பூன் இல்லைன்னா நம்ம கையை வச்சு லேசாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தால் போதும். அது கூடவே நம்ம எல்லார் வீட்லேயும் பயன்படுத்தக்கூடிய ஹார்பிக் இருக்கும். ஸோ இதையுமே கொஞ்சமாக சேர்த்து விட்டுறலாம். கடைசியாக ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா ரியாக்ட் ஆகி வரும். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு ரியாக்ட் ஆகி வருதுன்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் தேங்காவை யூஸ் பண்ணிவிட்டு தேங்காய் சிரட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அதில் இதை வச்சு விட்டுறலாம். அவசரத்துக்கு தேங்காய் சிரட்டை கிடைக்கலன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டான அட்டை எல்லார் வீட்லேயும் இருக்கும். இதை நம்ம நாலாக வெட்டி எடுத்துக்கிறலாங்க. அதுலேயே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி வச்சு விட்டுறலாங்க. எங்கெல்லாம் எலித்தொல்லை இருக்கோ, அதாவது வீட்டு வாசலில் அதிகமாகவே நடமாடும், அங்கே இருக்கக்கூடிய சந்து பொந்துகள் எல்லாம் நம்ம இதை வச்சு விட்டுறலாங்க. எலி வந்துச்சுன்னா இதை சாப்பிட ஆரம்பிக்கும் போது இதோட காரத்தன்மை பட்டு அப்படியே ஓடி போயிருங்க. உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. நாளைக்கு வேறு ஒரு விலாகில் பார்க்கலாங்க. பாய்.